வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்குறோம். Dear வந்து நமக்கு எட்டு மணி ஷோ பார்க்குறோம். சூப்பராக வந்து நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் கிடச்சிது. பட் நமக்கு ரெண்டாம் நம்பர் கணக்கில் வரலனாலும் நமக்கு சூப்பராகவே வந்து டபுள் ரெண்டாம் நம்பர் கிடச்சதுல வந்து பார்த்திங்கன்னா மூணு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் வந்து நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் கணக்கே பண்ண வேண்டாம், நிச்சயமாக ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. அப்போ பார்க்கும்போது நமக்கு திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் திரும்ப ஒரு ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் வச்சு சொல்கிறோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. சவுண்டு கொஞ்சம் ஓவராக இருக்குது, கொசு மருந்து அடிச்சுட்டு போகிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது, சரியா? கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி இருபதாம் தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டியரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர்னு வந்துச்சுனாலே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்னு வருது பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் கண்டிப்பாக இருக்கும், சரியா? அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு அல்லது ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு மூணாம் நம்பருக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டு வந்து இன்னொரு நம்பர் வந்து நமக்கு பி போர்டு வந்து ஒன்று, சரியா? நம்ம ரெண்டு ஃபார்மேட் கொடுக்குறோம், ரெண்டு ஃபார்மேட்டுமே நமக்கு மேலே இருக்க ஃபார்மேட் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். எனக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வரும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதை சி போர்டில் இருக்கா வேண்டியது பார்த்துங்க. சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரியா? இதில் வந்து அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவான நம்பரு. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த நம்பர் கொண்டு வர, சரியா? இப்போ நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதான் என்னுடைய கணக்கில் இருக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு, மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா ரொம்ப சிம்பிள். திரும்ப வந்து பேசிக்காக ரெண்டாம் நம்பர், ஏன்னா மூணு டைம் வந்தாலே ரெண்டாம் நம்பர் வரும். பட் இது நாலு டைம் வந்திருக்கு, திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ஆறு எட்டு மணி சோழ வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் எனக்கு நாலு அஞ்சு அப்படிங்கிற ரெண்டு டவுட் இருந்துச்சு. எனக்கு உங்களுக்கு நாலாம் நம்பர் இருந்தால் எடுங்க, எனக்கு அஞ்சாம் நம்பர் கணக்கில் வர மாதிரி தெரியுது, இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு இப்படி தான் வருது. பட் நாலாம் நம்பர் வராதுன்னு கேட்டால் வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து நாலாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு ரெண்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு நம்பர்.
ட்ரிபிள் டூங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட் நம்பர். நீங்கள் வந்து இதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஆறு, அஞ்சு, நாலு, மூணு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதில் நம்ம மாற்ற முடியாது. அது மாதிரி எதுவும் வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்கும், ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பராங்கிற டவுட் இருக்குது. பட் எனக்கு என்னோடய ஃபேவரட் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாலாம் நம்பர் வராதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நாலாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஏன்னா இந்த இந்த நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். அதனால தான் நான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பராவது கன்ஃபார்ம் நம்பராக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ட்ரா நமக்கு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எட்டு எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு ரெண்டாம் நம்பருக்கு திரும்ப ரெண்டாம் நம்பர் கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது நீங்கள் இல்லை எனக்கு அது மாதிரி தான் இருக்குது அப்படின்னா, இல்லை நீங்கள் இப்படி கூட போட்டு பார்க்கலாம். இருபத்தி மூணு, அறுபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரியான நம்பர்கள் ரொம்ப இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எஃபெக்டிவாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.